அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதம் நிறைந்த ரமதானினுடைய ஆரம்ப நாட்களிலே இருக்கக்கூடிய நாம் இந்த நாட்களிலே அதிகமாக அல்லாஹ்விடத்திலே அவனுடைய ரஹ்மத்தை வேண்டக்கூடியவர்களாக, அவனிடத்திலே அது சார்ந்த அதிகமான துவாக்களை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அல்லாஹ்வின் அருள் என்பது வருடத்தில் எல்லா காலத்திலும் நமக்கு தேவைதான். ரமதானினுடைய எல்லா நாட்களிலும் நமக்கு தேவைதான். அவனுடைய அருள் இல்லாமல் சனப்பொழுதை கூட நம்மால் கடந்து போக முடியாதுதான். ஆனாலும் குறிப்பாக இந்த ரமதானுடைய முந்திய நாட்கள், முதல் ஆரம்ப நாட்கள் அவனிடத்திலே அதிகமான அருளை தேடுவதற்காக வேண்டி உண்டான நாட்கள். எந்த துவாவை ஓத வேண்டும், அதனுடைய பலன் என்ன என்பதை தான் இந்த காணொளியிலே நான் உங்களுக்கு தரப்போகிறேன். முழுமையாக இதை பாருங்கள், சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அறிவித்த ஹதீதை சையதுனா சல்மானுல் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரு நீண்ட பெரிய ஹதீஸ். அந்த ஹதீஸினுடைய ஒரு துண்டு ரமதானில் முதல் பகுதி, அதாவது முதல் 10 நாட்கள் ரஹ்மத்திற்குரிய நாட்கள், இரண்டாவது 10 நாட்கள் அல்லாஹுவிடத்திலே மன்னிப்பை கேட்பதற்குரிய நாட்கள், மூன்றாவது 10 இறுதி 10 என்பது நரகை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்காக வேண்டி உண்டான நாட்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி காண்பித்தார்கள். இந்த நாட்களிலே அல்லாஹுவிடத்திலே ரஹ்மத்தை அதிகமாக கேட்க வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுத்தார்கள். காரணம், அல்லாஹ்வின் அருள் இல்லாமல் நாம் நிமிடத்தையும் ஒரு நொடியையும் நம்மால் கடக்க முடியாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீதை ஹஸரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய அதபுல் முஃப்ரது என்று சொல்லக்கூடிய ஒரு நூலிலே பதிவு செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சபையில் உட்கார்ந்துருந்தாங்க. ஒரு நபித்தோழர் அங்கே வந்தார். அவர் தான் கையில் புள்ளையை வச்சிருந்தார். தனக்கு பிறந்த புள்ளையை வைத்திருந்தார், சின்ன குழந்தை. அந்த குழந்தையின் மீது அவருக்கு அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம். அதை எங்களிடத்திலேயே காண்பித்தார். அந்த பிள்ளையை முத்தினார், கொஞ்சினார், அப்படியே தன்னோடு அணைத்து கொண்டார், அப்படியே அந்த பிள்ளையோடு விளையாண்டார். இதையெல்லாம் பார்த்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, அத்தர்ஹமு, என்ன அந்த பிள்ளையின் மீது, நீங்கள் பெற்ற பிள்ளையின் மீது உங்களுக்கு அவ்வளவு பாசமா, அவ்வளவு கருணையா, அவ்வளவு பிரியமா உங்களுக்கு என்று கேட்டார்கள். உடனே அவர் சொன்னார், ஆமாம், பின்ன யாருக்கு தான் இருக்காது, பெத்த பிள்ளையின் மீது பிரியமும் பாசமும் அன்பும் இல்லாமல் இருக்குமா? நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அவர் சொன்னார், ஆமாம் யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த பிள்ளையின் மீது எனக்கு அவ்வளவு பிரியம், அவ்வளவு பாசம், அவ்வளவு கருணை எனக்கு என்று சொன்னார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நேரத்தில் தான் சொன்னார்கள், ஃபல்லாஹு அர்ஹமு மின்க பிஹி வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ் நீங்கள் பெற்ற இந்த குழந்தையின் மீது எவ்வளவு கருணை பாசம் அருள் வைத்திருக்கிறீர்களோ, அன்பு வைத்திருக்கிறீர்களோ, அதை விட அடியார்களின் மீது அல்லாஹ் அருளாளனாக இருக்கிறான், கருணையாளனாக இருக்கிறான், அன்பாளனாக இருக்கிறான். காரணம், அன்பு காட்டக்கூடியவர்களிலேயே மிகப்பெரிய அன்பாளன் யார் என்றால் அர்ஹமுர் ராஹிமீன் அல்லாஹுதான் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் அருள் இருக்கிறது என்பதை, நம் மீது எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீதிலே நமக்கு கோடிட்டு காண்பிக்கிறார்கள். எனவே தான் ரமதானினுடைய முதல் 10 நாட்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக ரஹ்மத்தை கேட்க வேண்டும். யா அர்ஹமர் ராஹிமீன், அருளாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய அருளாளனே, அன்பாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய அன்புடையவனே, கருணை காட்டக்கூடியவர்களிலேயே மிகப்பெரிய கருணை காட்டக்கூடியவனே, அருளாளனே என்று சொல்லி அழைத்து அழைத்து அவனுடைய அருளை நாம் கேட்க வேண்டும். எனவேதான் இங்கே இந்த நாட்களிலே துஆ செய்வதற்கு நமக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், உன் அருளை கொண்டு எங்களின் மீது நீ அருள் காண்பிப்பாயாக, நீதான் அருளாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய அருளாளனாக இருக்கிறாய் என்ற பொருள்பட இருக்கிற இந்த துவாவை நமக்கு கற்றுத்தந்தார்கள். இந்த துவாவிலே இடம்பெறக்கூடிய அர்ஹமுர் ராஹிமீன் என்ற வார்த்தை இருக்கிறதே சாதாரணப்பட்ட வார்த்தை அல்ல. ஹாக்கிம் முஸ்ததரக்கிலே ஒரு ஹதீதை பதிவு செய்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சில மலக்குகளை நியமித்திருக்கிறான். இந்த பூமியிலே சில மலக்குகளை நியமித்திருக்கிறான். அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த பூமியில யாரெல்லாம் யா அர்ஹமர் ராஹிமீன், அருளாளனுக்கெல்லாம் அருளாளனே, அன்பாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய அன்புடையவனே என்ற பொருள்பட இருக்கிற அர்ஹமுர் ராஹிமீன் என்று இந்த உலகத்தில் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் பேசுறதுக்கு, அவங்கள கண்காணிக்கிறதுக்கு தான் அந்த மலக்களுடைய வேலையே. அல்லாஹுவின் தூதர் சொல்கிறார்கள் பாருங்கள், யார் அர்ஹமுர் ராஹிமீன் என்று சொல்கிறார்களோ அந்த வார்த்தையை 3 தடவை சொல்கிறார்களோ, யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று யார் ஒருவர் 3 தடவை சொல்லுவாரோ, நியமிக்கப்பட்ட இந்த வார்த்தைகளை யார் சொல்லுகிறார்கள் என்பதற்காக வேண்டியே கண்காணிப்புக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த மலக் சொல்லுவார், இன்ன அர்ஹமர் ராஹிமீன கத் அக்பல அலைக்க ஃபஸ்அல். நிச்சயமாக அன்பாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய அன்புடையவன், அருளாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய அருளுடையவன் அல்லாஹ் உன் பக்கம் முன்னோக்கி வந்து விட்டான். இப்போ உனக்கு என்ன தேவையோ கேளு.
என்ன பொருள் தெரியுமா இந்த ஹதீஸில்? அர்ஹமுர் ராஹிமீன் என்று 3 தடவை சொன்னால் போதும், அல்லாஹ் இறங்கி வந்து விடுவான். நீங்கள் கேட்பதற்குரிய அந்த துவாவை இந்த வார்த்தைகளை சொல்லி கேட்க தயாராகிவிடுங்கள், உங்கள் பக்கம் அல்லாஹ் இறங்கி வந்து விட்டான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீதை நாம் ஹாக்கிமிலே பார்க்கிறோம் இல்லையா? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் நடந்து போனாங்க. போய்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் துவா செஞ்சுட்டு இருந்தார். என்ன துவா செய்தார்? எப்படி சொல்லி துவா செய்தார்? யா அர்ஹமுர் ராஹிமீன், அன்பாளனே, அருளாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய அருள் கொண்டவனே என்ற பொருள்பட இருக்கிற யா அர்ஹமுர் ராஹிமீன் என்று சொல்லி துவா செய்தார். இந்த வார்த்தை ரசூலுல்லாஹ் கேட்ட உடனே சொன்னாங்க, சல் ஃபகத் நல்லரல்லாஹு இலைக். சல், அன்பு தோழரே, அல்லாஹ்விடத்திலே கேளு, உனக்கு என்ன கோரிக்கை இருக்கிறது, உனக்கு என்ன தேவை இருக்கிறது, உனக்கு என்ன சிரமங்கள் இருக்கிறது, உனக்கு என்ன நெருக்கடி இருக்குது, சொல்லு உடனே. அல்லாஹ் உன் பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ உன்னை அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். உன்னுடைய கோரிக்கையை அவன் செவிதாழ்த்தி கேட்டு அதை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கிறான். நீ கேட்க தயாராகு, கேளு, தாமதிக்காத என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொன்னதாகவும் ஒரு ஹதீஸ் ஹாக்கிம்லே பதிவாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, அர்ஹமுர் ராஹிமீன் என்ற வார்த்தை இருக்கிறது அவ்வளவு பலமான வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லிதான் இந்த ரமதானினுடைய ஆரம்ப நாட்களில், இந்த முதல் 10 நாட்களிலே நாம் துவா செய்து கொண்டு வருகிறோம். வழக்கமாக நாம் ஓதி வருகிறோம், அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், எங்கள் மீது உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நீ அருள் காண்பிப்பாயாக. காரணம், நீ அருளாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய அருளாளன். நீ எங்கள் மீது அன்பு காட்டுவாயாக. நீ அன்பு கொடுப்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அன்பாளன். எனவே எங்கள் மீது அன்பு கொடுப்பாயாக என்ற துவாவை நாம் ஓதச் சொல்கிறோம். எனவே அன்பர்களே, சாதாரணமான துவா அல்ல இது. இது பலமிக்கது. நம்முடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அல்லாவின் பக்கம் கவனத்தை திருப்பக்கூடியது. நாம் கேட்டதற்கெல்லாம் பதிலை பெற்றுத் தருவதற்குரிய வழிவகை செய்யக்கூடியது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த குறிப்பிட்ட நாட்களிலே அல்லாஹுவின் அருளை அதிகமாக கேட்போம். இந்த துவாக்களை அதிகம் அதிகம் ஓதுவோம். வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.